போல தாலாயன் பாவா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுடைய தர்பார்ல வந்துட்டு நாங்க துஆ அல்லாஹ் கிட்ட கேட்கறது இது பித்அத்தும் இல்ல, ஷிர்க்கும் இல்ல, இது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில வந்த விஷயம் ஒன்று. உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோட பேர். அவங்களோட ஜியாரத்துக்கிட்ட போயிட்டு கேட்கிற துஆவும் கபூலாகப்படுது என்று தஃப்சீர்ல சொல்லப்பட்டிருக்கு. யாருடைய தஃப்சீர்? அந்த மத்த கூட்டம் பின்பற்ற இமாம் இருக்கிறான் தானே, இப்னு தைமியா. இப்னு தைமியாவுடைய மாணவர் இப்னு கசீர் அல் பிதாயா வன் நிஹாயா அந்த கிதாப்ல இந்த சம்பவத்தை இருக்கிறாங்க. இப்ப இங்க தாலாயன் பாவா நாயகம் ரஹ்மத்துல்லாஹி அலையுடைய தர்பார்ல நாங்க எல்லாம் வந்திருக்கிறோம். எத்தனை பேர் எத்தனையோ ஹாஜத்தோட வந்திருப்பாங்க. யா அல்லாஹ், இன்றைக்கு நாங்க இந்த தர்பாருக்கு வாரம், யா அல்லாஹ் இவங்களோட பர்க்கத்தை கொண்டு நான் என்ன ஹாஜத்தை வச்சிருக்கனோ அதை நிறைவேற்றி தருவாயாக, அந்த நோக்கத்தோட நாங்க வாரம். யாருக்கோ ஏதோ ஒரு கஷ்டம் ஒன்று வந்துட்டு, ஏதோ ஒரு இஷ்யூ ஒன்று வந்துட்டு, வாங்க நாங்க ஜியாரத்துக்கு போயிட்டு வரோம், அல்லாஹ் தாலா இவங்களோட பர்க்கத்தை கொண்டு இவங்களோட பொருட்டால் எங்கட அந்த கஷ்டத்தை இல்லாமாக்கி போடுவான்னு அந்த நீயத்தோட தான் நாங்க வாரோம். இந்த எங்கட நீய திருக்கி தனி ஹதீஸ்க்கு மாற்றம் இல்லையே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்லிட்டாங்க, அல்லாஹ் தாலா நிச்சயமாக சில அடியான்களை காஸ் பண்ணிருக்கிறான் மக்களுடைய ஹாஜத்தை நிறைவேற்று தரத்துக்காக என்று.
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
மதிப்புக்குரிய சாதாத்மார்கள், உலமாக்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு இந்த மஜ்லிஸ் சையதுனா ஆரிஃப் பில்லாஹ் ஷேக் நைனா முஹம்மத் நாயகம் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுடைய உருஸ் தினமாக we are gathered here. In light of the hadith of Nabi Kareem sallallahu alayhi wasallam, dua is an important act of worship. Ad-dua huwa al-ibadah. ஆனா இதுக்கு சிலவங்க தவறான கருத்தை கொடுக்குறாங்க. துவா இது இபாதத்தா இருந்தா நீங்க இன்னொருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டாலும் அது துவா ஆவிரும் என்ற ஒரு கருத்தை கொடுக்குறாங்க, which is not right. Because துவாக்கு பல அர்த்தம் இருக்கு. Calling is also துவா. இப்போ நான் கூட்டா சிராஜ் மௌலவி அவர்கள், இப்போ நான் துவா தான் செஞ்சேன், ஏன் கூப்பிட்டேன்? இப்போ துவா மற்றவர்களோட தொடர்பாவிட்டா ஷிர்க் என்று சொல்றது இது தவறான கருத்து. ஏன் நான் சிராஜ் மௌலவிய அல்லாஹ் என்று நினைச்சு கூப்பிட இல்லை. So calling is also regarded as dua. வணக்கத்துக்கும் துவா என்று சொல்லுவாங்க.
இப்ப துவாவுடைய பல கருத்துக்கள் இருக்கு. அப்ப துவா ஹுவல் இபாதாட அர்த்தம், துவா பண்றது, துவா செய்யறது இது நன்மையான ஒரு காரியம். எதுட அர்த்தம்? நீங்க மற்றவர்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டா இதுவும் துவா ஆகிரும், இது ஷிர்க் ஆகிரும் என்று நாங்க கருத்தை கொடுக்க போனா, ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில் தாய் தகப்பண்ட முகத்தை பார்க்கிறது அவுட் ஆஃப் லவ், இதுவும் இபாதத். அப்ப இது அர்த்தம் தாய் தகப்பண்ட முகத்தை பார்த்தா நாங்க அல்லாஹ்க்கு இணை வச்சிட்டோமா? அப்படி இல்லையே. ஸோ இபாதாட அர்த்தம் என்ன? தாய் தகப்பண்ட முகத்தை அவுட் ஆஃப் லவ் பார்க்கிறது நன்மையான காரியம். அதே போல துவா நன்மையான காரியம். தாய் தகப்பண்ட முகத்தை பார்க்கறதுல உள்ள சிறப்பு எப்படி என்று கேட்டா, ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு தடவை முஹப்பத்தா தாயோ தகப்பனுடைய முகத்தை பார்க்கிறது மக்பூல் ஹஜ்ஜுடைய நன்மை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். ஒரு சஹாபி கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு தடவை ஒரு நாளைக்கு 100 தடவை தகப்பனுடைய முகத்தை பார்த்தா அப்ப 100 மக்பூல் ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்கும். ஸோ இது அர்த்தம் நீங்க தாயுடைய இபாதத்தோ தகப்பனுடைய இபாதத் செய்யறது இல்ல, it's an act of worship, act of reward. இப்படி செஞ்சா நன்மை கிடைக்கும். அதே போல துஆ கேட்டா நன்மை கிடைக்கும். ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில் துஆ கபூல் ஆகுறதுக்காக பல இடங்கள் அல்லாஹ் தாலா அவனுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமா எங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கிறாங்க. பல சந்தர்ப்பம் இருக்கு. அதுல ஒன்று தொழுகைக்கு பிறகு செய்யற துஆ, it's means for acceptance. நோம்பாளி கேட்கிற துஆ மீன்ஸ் ஃபார் அக்செப்டன்ஸ், ஸ்பெஷலி இஃப்தார் நேரம் கேட்கிற துஆ, இது கபூல் ஆகிறதுக்காக ஒரு பெரிய ஒரு அலாமத் உண்டு. அந்த நேரம் துஆ கேட்கிறது கபூலுடைய அலாமத் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. யாசின் ஷரீஃப் அதை நாங்க ஓதுறது ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில் எந்த நோக்கத்துக்காக யாசின் ஷரீஃபை ஓதுறோமோ அந்த நோக்கத்துக்காக இது சஃபிஷியன்ட். இது அர்த்தம் அந்த நேரம் கேட்கிற துஆ, அந்த ஹாஜத் அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஜம்ஜம் குடிக்கிறது, ஜம்ஜம் தண்ணீர் குடிக்க போக்கல கேட்கிற துஆ அதுவும் கபூல். தவாஃப் செய்யறவங்க தவாஃப் செஞ்சு முடிஞ்ச பிறகு அல்லாஹ் கிட்ட கேட்கிற துஆ அதுவும் கபூல். சஃபா மர்வா இன் பிட்வீன் சஃபா மர்வா சஹி பண்றவங்க அவங்க அந்த நேரம் துஆ கேட்டா அதுவும் கபூல். காபா ஷரீஃப்ல உள்ள அந்த 4 கார்னர்ஸ்லையும் நாங்க பார்க்கிறோம், ஒரு இடத்துல காபா ஷரீஃபுடைய டோ வச்சிருக்கு, அந்த இடத்துல துஆ கேட்கறது இதுவும் கபூல் ஆகுறதுக்கு ஒரு அலாமத்து. பல இடங்கள் அல்லாஹ் தஆலா துஆக்காக வச்சிருக்கு. இதே நேரத்தில் குர்ஆன் ஷரீஃப் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எங்க இபாதத் செஞ்சாங்களோ அங்கம் துஆ ஏற்றுக்கொள்ளப்படுது. ஆதாரம் சையதுனா ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சையதா மரியம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருந்த இபாதத் செஞ்ச இடத்துல எங்க சையதுனா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சையதா மரியம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை வச்சிருந்தாங்களோ அந்த இடத்துல இபாதத் செஞ்சு கொண்டிருந்தாங்க. அந்த இடத்துல சையதுனா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட துஆ கேட்டாங்க என்று அல்லாஹ் தான் சொல்றான். தொழுகைக்கு போறோம் கேட்கிற துஆ கபூல் தானே. ஒரு நபி வந்து எதுக்கு சிறந்த இபாதத்தை விட்டுட்டு அங்க வச்சு துஆ கேட்டாங்க? ஐட அர்த்தம் நபி தவறு செய்யல, உம்மத்துக்கு ஒரு பாடம் உண்டு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை லேசா என்று நினைக்க வானம், ஆர்டினரி என்று நினைக்க வானம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பஹு. அந்த இடத்துல எங்க சையதா மரியம் ரலியல்லாஹு அன்ஹா இருந்த இடத்துல சையதுனா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட துஆ கேட்டாங்க. ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பஹு. அப்ப அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கொண்டான். ஒரு நபி எங்கிருந்து துஆ கேட்டாலும் கபூல் தானே. ஆனா நல்லடியார்கள் இபாதத் செய்யற இடத்துல துஆ கேட்டுட்டு ஒரு நபியுடைய சுன்னத் என்று அல்லாஹ் தஆலா எங்களுக்கு சொல்லி காட்டுறான். அதே போல குர்ஆன் ஷரீஃப் அடிப்படையில் ஒருவர் தவறை செஞ்சிட்டார், இப்ப அவர் என்ன செய்ய வேணும்? பொதுவா பேச்சு வந்தா நாங்க தவறு செஞ்சா யா அல்லாஹ் மன்னிப்பாயாக, this is common sense in light of the Quran, in light of the Hadith. ஆனா அல்லாஹ் தஆலா சொல்றான், வலவ் அன்னஹும் இஸ்ஸலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக. தவறு செய்றவங்க என்னுடைய ஹபீபே உங்களோட தர்பார்ல வர வேணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்துட்டு ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ், அவர்களுடைய முன்னுக்கு அல்லாஹ் கிட்ட இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக சிஃபாரிஷ் பண்ணனா லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, அல்லாஹ் தஆலாவை இந்த தௌபா கேட்கிற மக்கள் அல்லாஹ்வை அதிகமா ரஹ்மத் செய்றவனும் பாவத்துக்கு மன்னிப்பு தௌபாவை ஏற்றுக்கொள்றவனா பெற்றுக்கொள்வாங்க என்று அல்லாஹ் தஆலா தானே சொல்றான். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட தர்பார்ல இருந்து துஆ கேட்கிறது அல்லாஹ்க்கு புரியும். சரி, இவங்க நபிமார்கள், நாங்க வந்திருக்கிறோம் அவுலியாக்களோட தர்பார், அதுக்கு ஒரு ஆதாரம் கொடுத்து முடிஞ்சு. சையதுனா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சையதா மரியம் ரலியல்லாஹு அன்ஹா இபாதத் செஞ்ச இடத்துல வச்சுட்டு துஆ கேட்டாங்க. சையதா மரியம் நபி இல்லையே, பெண்கள்ல ஒரு நபி இல்லையே, அல்லாஹ்வுடைய நேசர் அவுலியாக்கள். அவுலியாக்களோட தர்பார்ல அல்லாஹ் கிட்ட துஆ கேட்கிறது அவங்களோட பொருட்டால் அவங்களோட பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா துஆவை ஏற்றுக்கொள்றான். சரி, குர்ஆனை அதிகமா விளங்குனவங்க சஹாபாக்கள் தானே. சஹாபாக்கள் இதை வச்சுட்டு ஏதாவது அமல் செஞ்சாங்களா? ஆமா செஞ்சாங்க. குர்ஆனுடைய தஃப்சீர் எடுத்து பார்த்தா, பல ஹதீஸ்களை எடுத்து பார்த்தா, சஹாபாக்கள் ரித்வானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன்ல நாலாவது சிறந்த சஹாபி முதலாவது சிறந்தவங்க யாரு? நபிமார்களுக்கு பிறகு சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, அதுக்கு பிறகு சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, அதுக்கு பிறகு சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, அதுக்கு பிறகு சையதுனா அலியுல் முர்ததா கர்ரமல்லாஹு வஜ்ஹுல் கரீம். சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, இமாம் குர்துபி அவர்களுடைய தஃப்சீர்ல சொல்றாங்க. இமாம் குர்துபி எப்ப உள்ளவங்க? ஹிஜ்ரி 671ல வஃபாத் ஆனவங்க, 800 years ago உள்ள ஸ்காலர். அவங்களுக்கு ஷிர்கை பத்தி தெரியாம இருந்துச்சா? பிதத்தை பத்தி தெரியாம இருந்துச்சா? சரி, நாங்க விளங்கிக் கொள்வோமே. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரவுதா ஷரீஃப் கிட்ட வந்துட்டு அழ ஆரம்பிச்சிட்டான். அழுந்து அழுந்து சொல்றான், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய கட்டளை இது, நாங்க பாவத்தாளி, உங்களோட தர்பார்ல வர வேணும், இங்க இருந்துட்டு அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்க வேணும், நீங்களும் சிபாரிசு செஞ்சா அல்லாஹ்வை நாங்க மன்னிக்கிறவனா ரஹ்மத் செய்றவனா என்று பெற்றுக்கொள்வோம். இப்ப யா ரசூலல்லாஹ், நான் தவறை செஞ்சிட்டேன் யா ரசூலல்லாஹ், உங்களோட தர்பார்ல நான் இப்ப வந்திருக்கேன், நான் இங்க இருந்துட்டு அல்லாஹ் கிட்ட பாவம் மன்னிப்பு தேடுறேன், யா ரசூலல்லாஹ் எனக்காக நீங்க சிபாரிசு செய்யுங்க என்று இந்த முறையில அந்த மனிதர் அராபி இப்படி சொல்லி காட்டினாங்க. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க. இந்த ரிவாயத் ரெண்டு வகையில வருது. ஒன்று, ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌதா ஷரீஃப்ல இருந்தே சத்தம் கேட்டுச்சு, என்ன? உங்களுடைய பாவத்தை மன்னிக்கப்பட்டது, பாவம் மன்னிக்கப்பட்டது என்று அல்லாஹ் தஆலா மன்னிச்சிட்டான் என்று ஒரு சத்தம் ஒன்று வந்துச்சு. இன்னொரு ரிவாயத்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இல்லாட்டி இன்னொரு சஹாபியுடைய கனவுல வந்துட்டு சொன்னாங்க, இவருக்கு போயிட்டு சொல்லுங்க, இவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சுட்டான். இப்ப ரிவாயத் பண்றவங்க ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு. என்ன விளங்குது? சஹாபாக்கள் இதுல அமல் செஞ்சாங்க, அமல் செய்றவங்களை ஏற்றுக்கொண்டாங்க, ஷிர்க் பித்அத் என்று சொல்லல. ஹஸ்ரத் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு இவர்களும் ஒரு சஹாபி. அவர்களை பத்தி வருது, அவங்களோட ஜியாரம், அவங்களோட கபர் ஷரீஃப் இருக்கு இஸ்தாம்புல் டர்க்கில. அவர்களை பத்தி வருது, அந்த தர்பார்ல வச்சு கேட்கிற துவா அல்லாஹ் ஏற்றுக்கொள்றான் என்று எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணப்பட்டிருக்கி. அதே போல இன்னொரு பெண்மணி உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோட பேர், அவங்களோட ஜியாரத்துக்கிட்ட போயிட்டு கேட்கிற துவாவும் கபூலாகப்படுது என்று தஃப்சீர்ல சொல்லப்பட்டிருக்கு. யாருடைய தஃப்சீர்? அந்த மத்த கூட்டம் பின்பற்ற இமாம் இருக்கிறான் தானே இப்னு தைமியா, இப்னு தைமியாவுடைய மாணவர் இப்னு கசீர் அல் பிதாயா வன் நிஹாயா அந்த கிதாப்ல இந்த சம்பவத்தை இருக்கிறாங்க. நல்லடியார்கள்ட்ட தர்பார்ல வச்சுட்டு அல்லாஹ் கிட்ட துஆ கேட்கிறது இதுவும் கபூல் ஆகுது என்று உலமாக்கள் முஃபஸ்ஸிரூன் முஹத்திஸூன் சொல்லியிருக்காங்க.
அதே நேரத்தில் சையதுனா அமீர் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்கிள் சாச்சா, அவர்களுடைய தர்பார்ல கேட்கப்படுற துஆ அல்லாஹ் ஏற்றுக்கொள்றான் என்றும் சஹாபாக்கள் மூலமா தாபையின் மூலமா நாங்க விளங்கிக்கிறோம். இப்ப என்ன விளங்கிச்சு? துஆக்கு அல்லாஹ் தஆலா பல சம்பவத்தை பல இடத்தை வச்சிருக்கிறான். தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ், அதுல குறிப்பா தவாஃப், சஈ, அரஃபாவுடைய மைதானம் அங்கும் துஆ ஏற்றுக்கொள்ளப்படுது, முஸ்தலிஃபா துஆ ஏற்றுக்கொள்ளப்படுது. அதே போல சதக்கா கொடுக்கிற நேரம் கேட்கிற துஆ, ஜம்ஜம் குடிக்க போக்கல கேட்கிற துஆ, யாசீன் ஷரீஃப் ஓத போக்கல கேட்கிற துஆ, இந்த அத்தனை சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தானே வச்சிருக்கிறான். அதுல ஒரு சந்தர்ப்பம் அல்லாஹ் தானே வச்சிருக்கிறான். நல்லடியார்கள் எங்க இபாதத் செஞ்சாங்களோ அங்கம் துஆ ஏற்றுக்கொள்ளப்படுது என்று. இப்ப குர்ஆன் ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில நாங்க சையதுனா ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தர்பார்லயோ, குத்துபுல் அக்தாப் ஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தர்பார்லயோ, சையதுனா மீரா ஷாஹுல் ஹமீத் நாகூரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தர்பார்லயோ, இல்லாட்டி சையதுனா இப்ராஹிம் பாத்ஷா ரலியல்லாஹு அன்ஹுடைய தர்பார்லயோ, ஸ்ரீலங்கால சையதுனா ஷேக் உஸ்மான், சையதுனா ஷேக் அஷ்ரஃப், சையதுனா இஸ்மாயில் கிந்தீல் வலியுல்லாஹ், அதே போல தாலாயன் பாவா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுடைய தர்பார்ல வந்துட்டு நாங்க துஆ அல்லாஹ் கிட்ட கேட்கிறது இது பித்அத்தும் இல்ல, ஷிர்க்கும் இல்ல, இது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில வந்த விஷயம் உண்டு. நாங்க அவுலியாக்களோட தர்பார்ல வாரது இருக்கித்தனே, இது எங்கட ஒரு ஹாஜத்தை அக்செப்ட் ஆக்கிறதுக்காக, டு பி அக்செப்டட், அந்த நோக்கத்தோட நாங்க வாரோம். இதுவும் ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில் இருக்கு. ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ரிவாயத்துல வருது, இன்ன லில்லாஹி இபாதன், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா சில அப்தை அடியான்களை காஸ் ஆக்கியிருக்கிறான். இன்ன லில்லாஹி இபாதன் இஹ்தஸ்ஸஹும், அவர்களை அல்லாஹ் தஆலா காஸ் அப்படின்னா ஸ்பெஷலைஸ்ட் ஆக்கியிருக்கிறான். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஸ்பெஷல் பிளெஸிங்ஸை கொடுத்திருக்கிறான். என்ன நோக்கம்? இன்ன லில்லாஹி இபாதன் இஹ்தஸ்ஸஹும் லிகதாஇ ஹவாயிஜின் நாஸ். அல்லாஹ் தஆலா அவர்களை காஸ் பண்ணிருக்கிறான் மக்களுடைய ஹாஜத்தை நிறைவேற்றத்துக்காக ஒரு சபபா அல்லாஹ் தஆலா இந்த அவுலியாக்களை வச்சிருக்கிறான். அவுலியாக்களுடைய தர்பார் நாங்க வாரது, நாங்க குர்ஆனுக்கு மாற்றமாம் செய்யல, ஹதீஸ்க்கு மாற்றமாம் செய்யல, ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில தான் வந்திருக்கு. இப்ப இங்க தாலாயன் பாவா நாயகம் ரஹ்மத்துல்லாஹி அலையுடைய தர்பார்ல நாங்க எல்லாம் வந்திருக்கிறோம். எத்தனை பேர் எத்தனையோ ஹாஜத்தோட வந்திருப்பாங்க. யா அல்லாஹ், இன்றைக்கு நாங்க இந்த தர்பாருக்கு வாரம், யா அல்லாஹ் இவங்களோட பர்க்கத்தை கொண்டு நான் என்ன ஹாஜத்தை வச்சிருக்கிறனோ அதை நிறைவேற்றி தருவாயாக, அந்த நோக்கத்தோட நாங்க வாரம்.
யாருக்கோ ஏதோ ஒரு கஷ்டம் ஒன்று வந்துட்டு, ஏதோ ஒரு இஷ்யூ ஒன்று வந்துட்டு, வாங்க நாங்க ஜியாரத்துக்கு போயிட்டு வரோம், அல்லாஹ் தாலா இவங்களோட பரக்கத்தை கொண்டு இவங்களோட பொருட்டால் எங்கட அந்த கஷ்டத்தை இல்லாமாக்கி போடுவான்னு அந்த நீயத்தோட தான் நாங்க வாரோம். இந்த எங்கட நீய திருக்கி தனி ஹதீஸ்க்கு மாற்றம் இல்லையே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்லிட்டாங்க, அல்லாஹ் தாலா நிச்சயமாக சில அடியான்களை ஹாஸ் பண்ணிருக்கிறான் மக்களுடைய ஹாஜத்தை நிறைவேற்று தரத்துக்காக என்று. அவுகமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அந்த அடிப்படையில அவுலியாக்களுடைய ஜியாரத்துக்கு வாரது இது பெரியோர் பாக்கியம் உண்டையே. ஹதீஸை பின்பற்றுதான் நாங்க வாரோம். தாலாயன் பாவா நாயகம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மகா பெரும் ஆரிஃப், a Gnostic who had Gnostic knowledge, அந்த மாதிரி ஒரு மகானுடைய தர்பார்ல வந்தா என்ன நடக்கும்? இதுவும் ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையா நேசிக்கிறவங்க தான் அவுலியாக்கள். ஒருவர் 10 தரக்க சொல்லலாம், 100 தரக்க சொல்லலாம், 1000 தரக்க சொல்லலாம், நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன் என்று. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை மதிப்பு கொடுக்க வேண்டிய மதிப்பு கொடுக்காட்டி அவர் அல்லாஹ்வை நேசிக்கிறதுல உண்மையானவர் இல்ல. ஏன்? அல்லாஹ் தானே குர்ஆன்ல சொல்றான், வதுஅஸ்ஸிரூஹு வதுவக்கிரூஹு வதுஸப்பிஹூஹு புக்ரத்தன் வஅஸீலா. ஈமானுக்கு பிறகு என்னுடைய ஹபீபை மதிக்க வேணும், என்னுடைய ஹபீபை ரெஸ்பெக்ட் பண்ண வேணும், அதுக்கு பிறகு தான் அல்லாஹ் தஆலா இபாதத்தை பத்தி சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மதிப்பு இல்லாட்டி இபாதத்தும் இல்ல, ஈமானும் இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பத்தி கேவலமா பேசினா ஈமானே இல்ல. இதுவும் குர்ஆன் ஷரீஃப் அடிப்படையில தான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை உண்மையா நேசிக்கிறவங்க தான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். இப்ப அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? இப்ப நான் சொன்னா நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், அல்லாஹ்வை நேசிக்கிறேன், என்னுடைய தாவால நான் சொல்லிக்கொண்டு இருப்பேன். ஆனா அல்லாஹ் என்னைய நேசிக்கிறானா அதை எப்படி தெரிஞ்சு கொள்றது? அதுக்கு குர்ஆன் இருக்கு. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், குல் ஹபீபே நீங்க சொல்லுங்க, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், ஹபீபே நீங்க மக்களை பார்த்து சொல்லுங்க, நீங்க அல்லாஹ்வை நேசிக்கிறதா இருந்தா ஃபத்தபிஊனி, என்னை பின்படுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றது அவங்களோட சுன்னத்தான முறை மட்டும் பின்பற்றது இல்ல, எந்த அகீதா அவங்க படிச்சு கொடுத்தாங்களோ அவர்களை பத்தி, அல்லாஹ்வை பத்தி, நல்லடியார்களை பத்தி அந்த கொள்கையிலும் இருக்கத்தான் வேணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா எனக்கு ஸ்பெஷல் பவர்ஸை கொடுத்து இருக்கிறான் என்று. இப்ப நாங்க சொன்னா இல்ல அப்படி இல்லைன்னு சொன்னா ரசூலை நாங்க பின்பற்றோமா? இல்ல தானே. இப்ப ஈமானோட இத்திபா பண்றவங்களை பத்தி அல்லாஹ் சொல்றான், ஃபத்தபிஊனி யுஹ்பிபுகுமுல்லாஹ். அல்லாஹ்வுடைய ஹபீபை நாங்க ஈமானோட ஹாலத்துல பின்பற்று கொண்டு வந்தா அல்லாஹ் எங்களை நேசிப்பான்.
இந்த அத்தனை அவுலியாக்களையும் பாருங்க, அவங்களோட வரலாறு ஹிஸ்டரியை எடுத்துக்கொண்டு பார்த்தா எந்த இடத்துலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தமா விஷயம் வரப்போக்கல ஒரு நாளும் ரசூலுல்லாஹ்க்கு இது தெரியாதே அது தெரியாதே இந்த அத்தாரிட்டிலே அப்படி பேசுனதே கிடையாது. அப்படி பேசியிருந்தா நல்லடியார்கள் ஆகவே முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உண்மையான அடியான்கள் அவர்களை பத்தி ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில நாங்க பார்க்கிறோம். எந்த இடத்துல அவர்களை பத்தி பேசப்படுதோ அங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கி கொண்டே இருக்குது. இப்ப நாங்க இப்ப குத்துபு நாயகத்தை பத்தி பேசணும், ஹாஜா நாயகத்தை பேரை எடுத்தோம், ஷாஹுல் ஹமீத் மீரான் சாஹிப் நாகுரி அவர்களுடைய பேர் எடுத்தோம், சையதுனா இப்ராஹிம் பாத்ஷாட பேர் எடுத்தோம், ஷேக் உஸ்மான் வலியுல்லாட பேர் எடுத்தோம், தாலாயன் பாபா நாயகத்தை பேர் எடுத்தோம். இவங்களோட ஷேகா உள்ள ஹஸ்ரத் ஹல்வத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி மகான்களை பத்தி பேச போகல ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கி கொண்டு தான் இருக்குது. ஏற்கனவே பள்ளியில எப்படியும் ரஹ்மத் இறங்குது, அதுல வேற அவர்களை பத்தி பேசுறது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கி கொண்டு இருக்குது. அப்ப அவங்களோட பேர்லயே இவ்வளவு பரக்கத்தா இருந்தா அவங்களோட பேரை கொண்டு 100 பேர் 200 பேர் 1000 பேர் மேல அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்குறதா இருந்தா அவர்கள் மேல அல்லாஹ்வுடைய எத்தனை ரஹ்மத் இறங்கி கொண்டு இருக்கு. இப்ப எந்த இடத்துல அவங்க 100 வருஷமா 200 வருஷமா 1000 வருஷமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்களோ அங்க எத்தனை அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கி கொண்டு இருக்கு. தர்பார்ல போறது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்றதுக்காக ஒரு சபப் உண்டு. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எங்க இறங்குதோ அங்க துஆ ஏற்றுக்கொள்ள தானே படும். அப்ப அல்ஹம்துலில்லாஹ் அவுலியாக்களோட உருஸ் நாங்க கமமரேட் பண்ணிட்டு நாங்க ஒரு தவறும் செய்யல. குர்ஆன் ஷரீஃப் ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில தான் நாங்க அமல் செஞ்சு கொண்டு வாரோம். அல்லாஹ் தாலா தாலாயன் பாபா நாயகம் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களது பொருட்டால் நம் அனைவருடைய ஹாஜத்தை நிறைவேற்ற தருவானாக, நம்முடைய பாவத்தை மன்னிப்பானாக. அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாத்தை தருவானாக. மௌத் நேரம் குத்துபு நாயகத்தை பார்க்கிற பாக்கியம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்.
La ilaha.